வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 29/7/5126 நாள் 15/11/2025 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். ஸ்மார்த்த ஏகாதசி விரதம்னாக்க நாம் எல்லாரும் நெத்தியில் விபூதி எல்லாம் இட்டுக்கிறா பார்த்தீங்களா, அவள் எல்லாருக்கும் இன்றைய தினம் ஏகாதசி விரதம். அனைவரும் ஏகாதசி விரதம் இருந்து காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலுக்கு சென்று அவர்களுக்கு அங்கே துளசி மாலை, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, கற்கண்டு மற்றும் பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவர்களுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் லக்ஷ்மி நாராயண பெருமாள் அலர்மேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் நாம் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 29/7/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 15/11/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 11 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்தீக மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 58 நாழிகை 32 வினாடி. ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை 5 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய ஸ்ரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் தங்களது குடும்பத்தில், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவதம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. இந்த பித்ருகர்மாக்களுக்கு மட்டும். ஆகவேதான் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் அதன் பிரகாரம்தான் அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம்.
இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் 52 நாழிகை 16 வினாடி, பின்னிரவு 3 மணி 5 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது ஐப்பசி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 9 மணி 11 நிமிடம் முதல் 10 மணி 41 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 41 நிமிடம் முதல் 3 மணி 11 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 6 மணி 11 நிமிடம் முதல் 7 மணி 41 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 10 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 29 நிமிடம் முதல் இரவு 8 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 48 நிமிடம் முதல் பின்னிரவு 3 மணி 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை 3 மணி 5 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.